கடக ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். மாத தொடக்கத்துல உங்கள் ராசியிலேயே தனாதிபதி சூரியன், சகாயஸ்தானம், அப்புறம் விரயஸ்தானத்துக்கு அதிபதியான புதன், யோகாதிபதியான செவ்வாய் ஆகிய மூன்றும் ஒன்று கூடி சஞ்சரிக்குது. அதனால வரவு திருப்தியா இருக்கும். வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். இரவு பகலாக பாடுபட்டதற்கேற்ற பலன் கிடைக்கும். விலகிச் சென்ற சொந்தங்கள் விடு விரும்பி வந்து சேருவாங்க. சூரியன் புதனோடு இணைஞ்சிருக்கிற நேரத்துல காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது பொன்னான யோகமா உங்கள் ராசியில நடைபெறும் போது அரசியல் அப்புறம் பொதுநலத்துல ஈடுபாடு அதிகரிக்கும். ஏதாவது ஒரு புதிய பொறுப்புகள் கிடைக்குமான்னு ஏங்கியவங்களுக்கு இப்பொழுது பொறுப்புகள் கிடைப்பதற்கான அறிகுறிகள் தென்படும். கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். குறைந்த விலையில என்னைக்கோ வாங்கி போட்ட சொத்து இப்பொழுது அதிக லாபம் தரலாம். வரும் தொகையை கொண்டு வளர்ச்சி பாதையை நோக்கி செல்ல வழிவகுத்துக்குவீங்க. மாத தொடக்கத்துல இரண்டில் ராகுவும் எட்டில் கேதுவும் இருக்கிறாங்க. இதனால ஓய்வின்றி உழைக்க வேண்டி இருக்கும். இந்த மாதத்துல ராகுவும் கேதுவும் மாற்றமடைய போக போறாங்க. அதன்படி ராகு உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்க போறாரு. அதனால சிறு சஞ்சலங்கள் ஏற்படுமே தவிர சந்தோஷம் குறையாது. அதே நேரம் ஏழாம் இடத்துக்கு வரும் கேது மனக்கவலையை உருவாக்கலாம். களத்திர ஸ்தானமாக மகரம் இருக்கிறதுனால வாழ்க்கை துணையோடு விட்டு கொடுத்து போறது நல்லது. ராகு கேதுக்களோட ஆதிக்கம் ஜென்மத்திலும் ஏழாம் இடத்திலும் வரும் பொழுது சர்ப்பதோஷம் பத்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால அதுல இருந்து விடுபட ஆஹ் நல்ல ஒரு கோவில்களை சர்ப்பதோஷ நிவர்த்திக்காக தேர்ந்தெடுத்து உங்கள் ஜாதகத்துக்கு உகந்த பரிகாரங்களை செய்யறது நல்லது. ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி சிம்ம ராசிக்கு புதன் செல்றாரு. விரையாதிபதி தனஸ்தானத்துல சஞ்சரிக்கும் பொழுது இரவு நேரத்துல இந்த நேரத்துல விரயத்துக்கேற்ற தனவரவு வந்துகிட்டே இருக்கும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. பணத்தை வச்சுக்கிட்டு காரியங்களை நடத்த முடியாது. காரியத்தை தொடங்குனீங்க அப்படின்னு சொன்னா பணம் தானாக கைக்கு வந்து சேரும். ஜூலை முப்பதாம் தேதி சிம்மத்திலும் ஆகஸ்ட் ஆறாம் தேதி கடகத்திலும் புதன் வக்ரம் பெறாரு. புதன் மூன்று பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர். பனிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியானவர் வக்ரம் பெறுவது நன்மைதான் என்றாலும் மூன்றாம் இடத்திற்கோ புதன் அதிபதியாக இருக்கிறதுனால சகோதரர்களிடையே கொஞ்சம் சர்ச்சைகள் வர்ற மாதிரி இருக்கும். ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு கடகத்திற்கு ராகுவும் மகரத்திற்கு கேதுவும் போறாங்க. பின்னோக்கி செல்லும் கிரகங்களான ராகுவும் கேதுவும் இனி ஒன்றரை ஆண்டு காலம் உங்கள் ராசியிலும் சப்தம ஸ்தானத்திலும் பிரவேசிக்க போறாங்க. சர்ப்பதோஷ பின்னணியில இருந்தாலும் தசா புத்தி சுய ஜாதகத்துல பலம் பெற்றவங்களுக்கு ஓரளவு நற்பலன் வந்து சேரும். மற்ற அமைப்பில் உள்ளவர்கள் வழிபாட்டின் மூலமாக வளர்ச்சியை கூட்டிக் கொள்ளலாம். இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், அப்புறம் லாகா மாற்றங்கள் ஒரு சிலருக்கு வந்து சேரும். குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்படாம இருக்க மூத்தவங்களோட ஆலோசனைகளை கேட்டு நடக்கிறது நல்லது.
ஆகஸ்ட் நான்காம் தேதி சனி வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால பிள்ளைகள் வழியில் இருக்கிற பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரலாம். அவங்களுக்கு கல்யாண வாய்ப்புகள் கைகூடுவதற்கான அறிகுறிகள் தென்படும். பூர்வீக சொத்துக்களில் விவகாரங்கள் விலகும். புதிய நண்பர்களின் ஆலோசனை கை கொடுக்கும். சப்தம சனி வலிமை அடைகிறதுனால வெளிநாட்டு முயற்சிகள்ல தாமதம் ஏற்படலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாத தொடக்கத்துல நன்மைகள் பலவும் நடைபெறும். ராகு கேது பயிற்சி வரை வருமான பெருக்கமும் வசதி வாய்ப்புகளும் அதிகரிக்கும். அதன் பிறகு கொஞ்சம் முன் யோசனையோட செயல்படுவது நல்லது. ஜென்ம ராகுவும் ஏழில் கேதுவும் வர்றதுனால குடும்ப பெரியவங்களை ஆலோசிச்சு எந்த காரியத்தையும் செய்யணும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குரு பார்வை சப்தம ஸ்தானத்துல பதியறதுனால உங்கள் குணமறிஞ்சு உங்கள் வாழ்க்கை துணையா இருக்கிறவங்க நடந்துக்குவாங்க. உங்கள் பெயரிலேயே வீடு அல்லது இடம் வாங்கும் யோகம் உண்டு. தாய்வழி ஆதரவு பெருகும். உத்தியோக முயற்சியில் அனுகூலம் கிடைக்கும். ராகு கேதுக்களின் வழிபாடு நன்மையை தரும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகையை வழிபடுறது நல்லது. நல்ல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பத்தொன்பது, இருபது, அப்புறம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, முப்பத்தி ஒன்று, ஆகஸ்ட் மாதத்துல ஒன்று, பதினொன்று, பனிரெண்டு, அப்புறம் பதினாறு. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.